வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் பதினைந்து. இளங்கிளியே எழுந்து வா. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? செல் என்று அலையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்ல உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெறியதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய். இப்பாடலில் எழுப்பப்படுகிற பெண்ணும் சற்று வாய்ச்சூடுக்கானவள். இதனை இவளது தோழிகள் அறிவர். இனிய குரல் படைத்தாய். திருப்பாவை பாடல்களுக்கு விளக்கம் எழுதும் போது கேள்வியும் பதிலுமாக விளக்கம் அமைத்திருப்பார்கள். அதை இப்பாடலில் காணலாம். உரையாடல் வடிவிலேயே இப்பாடல் அமைந்திருக்கிறது. ஒல் நித்திய நகையாய் என்ற திருப்பாவை பாடல் இதனுடன் சேர்ந்து எண்ணத்தக்கது. என்னம்மா சின்ன கிளி போல் அழகும் குரல் வளமும் படைத்த பெண்ணே, இனிமே தூங்குகிறாய்? அதற்கு அவள் அந்த பெண், பெண்களே என்னை சிலு சிலுவென்று அழைத்து ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள்? இதோ வந்து கொண்டிருக்கிறேன். நீ பேசுவதி வல்லவள், இது எங்களுக்கு முன்பே தெரியும். அவள் சொல்கிறாள் பதிலுக்கு, நீங்கள் தானம்மா வாய்ப்பேச்சில் வல்லவர்கள். போகட்டும், எதற்கு சண்டை? நானே வாயாடியாக இருந்து விட்டு போகிறேன். விரைவாக வா. உனக்கென்று என்ன தனியான பாதை? எல்லோரும் வந்து விட்டார்களா? எப்போதோ வந்து விட்டார்கள். சந்தேகம் இருந்தால் நீயே வந்து எண்ணி பார்த்துக்கொள். வலிய குவளைய பீடம் என்னும் யானையை கொன்றவனும் தனது பகைவர்களின் பகைமையை நீக்குபவனும் மா மாயானான கண்ணனை பாடி பரவுவோம் வா. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? புல்லும் சொலம்பின தொடங்கி செங்கல் பொடி கூரை பெண் பல் தவத்தார் தங்கள் கோயில் பூசைக்கு செல்வது வரை விடியற்காலை நிகழ்ச்சிகள் அது நடந்தேறிவிட்டது. விழுந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. என்னம்மா சின்ன கிளி சின்ன கிளி போல் அழகும் குரல் வளமும் படைத்தவளே, இன்னுமா தூங்குவது? இளங்கிளி உன் பாடலில் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை என்று பக்கத்து வீட்டு பெண் பாடிக்கொண்டிருப்பதை கேட்டு இனிய குரல் வளம் படைத்த இப்பெண் அப்பாடலை இனிமையாக திருப்பி தனக்குள்ளே பாடுகிறாளாம். அவள் கிளி, இவள் இளங்கிளி. சில்லென்று அடியேன் மின் போதற்கென்னே. மார்கழி கூதல் பணி ஒரே சிலுசிலுப்பு, இதில் நீங்கள் வேறு சிலுசிலுக்கிறீர்களே. அவள் கண்ணனையே மனதில் எண்ணி அந்த அனுபவத்தில் திளைத்திருக்கையில் கண்ணனிடம் ஈடுபாடு மிக உடைய இத்தோழியர்கள் அழைப்பும் அவளுக்கு தொந்தரவாகிறதாம். இங்கு வியாக்கியானத்தில் சுவையான ஒரு குறிப்பு. பட்டர் என்ற பேர் ஆசான் அவரது விரிவுரை கேட்டார். பிணிக்கும் தகையது. திருவரங்கத்தில் உரை நடைபெறும் பொழுது இறைவன் உலாவுக்கு முன்னர் நகர் வலம் வருவர். அப்போது அவரது பெருமை கருதி காலட்சேபம் கேட்போர் எழுந்து வணங்குவர். வணங்கினாலும் அந்த செல்வர் வருகை கூட பட்டர் உரைக்கிடையில் ஒரு தொந்தரவாக அவர் கருதுவார்களாம். அத்தனை ஈடுபாடு பட்டர் உரை கேட்பதில். போதர்கின்றேன் கூப்பிட்டால் உடன் வந்து விடாமல் வருகிறேன் என்று குரல் மட்டும் பேசுகிறது. வருவதற்கு எத்தனை நேரமாகுமோ? கண்ணனை தாய் அழைப்பாளாம். அவன் வருகிறேன் என்று கூறி வராமல் போக்கு காட்டுவானாம். போதர் கண்டாய் இங்கு போதர் கண்டாய் போதரேன் என்னாதே போதர் கண்டாய். பெரியாழ்வார் திருமொழியில் உண்டு இந்த பாடல். வல்லை உன் கட்டுரைகள். முன்பாடலில் பார்த்த பெண் போலவே இவளும் பெண்கள் கூட்டத்தில் வக்கணையாக பேசி திட்டங்கள் வகுப்பவள். செயலில் காட்டவில்லையே என்று இவர்கள் வருத்தப்படுகிறார்கள். உன் வாய்வீச்சை நாங்கள் எத்தனை காலமாக அறிந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். வல்லீர்கள் நீங்கள் தானே வாயாடி என்று அழைக்கப்பட்டவுடன் உறங்கிய பெண்ணுக்கு சொல்ல முடியாத கோபம் ரோசம் வந்துவிட்டது. சரி அம்மா, நானே வாயாடி, அப்படி இருந்துட்டு போறேன், நீங்கள் தான் வாயாடிகள் என்று இளம் பெண்ணுக்கே உரிய முறையில் சொல்லிவிட்டார். இது மேலும் வாயாடி நான் வாயாடி என்று நீள்வதை நீ வாயாடி நான் வாயாடி என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு நீள்வதை விருப்பமில்லை அவளுக்கு. இருக்கை தட்டினால் தானே ஓசை வரும். ஆகவே அவளை என்ன செய்யறா, சரி அம்மா நானே வாயாடியாக இருந்து விட்டு போகிறேன் என்று தனித்து பேசுகிறார். ஒல்லை நீ போதாய். நாங்கள் வாயாடி என்று அழைத்ததற்கு தங்கள் தோழிக்கு வருத்தம் வந்துவிட்டது என்பதை தோழிகள் அறிந்து, சீக்கிரம் வாடி அம்மா, என்னவோ உனது நடவடிக்கை என்று புதிதாக இருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றாகத்தானே பாவை நோன்பு இருக்க போகிறோம். எல்லோரும் வந்து விட்டார்களா? இதுவே ஒரு நயம் இருக்கிறது. தோழியரில் ஒருவர் குறைந்தாலும் அது ஒரு குறை. மணிமாலையில் மணிமாலையில் ஒரு மணி குறைந்தாலும் குறைதானே. அப்படித்தான் பக்தர் கூட்டத்திலும் ஒருவர் குறைந்தாலும் அவங்களுக்கு அது குறை. எனவேதான் எல்லோரும் வந்து விட்டார்கள், சந்தேகம் இருந்தால் நீயே வந்து எண்ணி பார்த்துக்கொள் என்கிறார்கள். அடியார்கள் ஒருவருக்கொருவர் பார்ப்பது, பேசுவது, தொட்டு எண்ணுவது எல்லாமே இன்ப ஒரு அனுபவம். வல்லானை கொன்றானே வல்லானை. இரண்டு வல்லானை வருகிறது. ஒன்று வலிய குவளையாபீடமெனும் யானை கம்சனால் அனுப்பப்பட்டு ஏவப்பட்டு தன்னை கொல்ல வந்த வலிய யானையை சின்னஞ்சிறு வயதில் ஊரார் காண அதன் தந்தத்தையே முறித்து ஆயுதமாக கொண்டு கண்ணன் கொன்றான். அந்த வீர செயலை பேசுவதில் பக்தர்களுக்கு ஓர் ஆனந்தம். மாற்றார்கள் இவனை அழிக்க திட்டம் தீட்டுவார்கள். இவனும் அத்திட்டத்தை மாற்றி அவர்களை வென்று விடுவான். இவன் விரும்புவது அவர்களது விரோத பாவத்தை மாற்றத்தான். அது முடியாத போது அவர்களை அழித்தே அதை சாதிக்க வேண்டியிருக்கிறது. அத்தகைய வல்லான் அவன். கண்ணன் ஆச்சரிய செயல் செய்பவன் தான். ஆனால் கோபியர்களுக்கோ அவன் ஆயன்தான். அவனை பாடி பரவுவதே அவர்கள் வேலை, நோன்பு என்று சொல்லலாம். திருப்பாவையின் உயிர் பாடல்களில் ஒன்று இது. இது பின்னால் வரும் சிற்றஞ்சிறுகாலே என்பது இறைவன் பெருமையை கூறுவதாகும். இப்பாடல் அடியார் பெருமையை கூறுவதாகவும் உரையாசிரியர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் குறிப்பிடுகிறார். நானேதான் ஆயிடுக. இப்பாடலில் உயிரான வரி இது. தாம் செய்யாத குற்றத்தை தம் தலைமீது யாரேனும் சுமத்தினாலும் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டுமே அன்றி பிறர் மீது பழி சுமத்தக்கூடாது. ராமன் கானகம் சென்ற கொடுமைக்கு ஒரு சிறிதேனும் காரணமாகாதே பரதன் பிழை முழுவதும் தன் மீது ஏற்றுக்கொண்டதை இங்கு குறிப்பிட்டு அந்த பன்மையே நானேதான் ஆயிடுக என்ற தொடர் குறிப்பதாக பெரியோர் கூறுவர். ஆறு முதல் பதினைந்து பாடல்கள் பக்தர்களில் இப்பாடலில் இளங்கிளி என்று ஆழ்வார்களில் கடைசி பிள்ளையான திருமங்கை ஆழ்வார் எழுப்பப்படுகிறார் என்று குறிப்பிடுவார்கள். மூத்த கிளி நம்மாழ்வார் என்றும் அவரை பின்பற்றி மாறன் பணித்த தமிழ் மறைக்கு ஆரங்கம் கோர அவதரித்தவர் இளங்கிளியான திருமங்கை மன்னன் என்னும் அவரை ஒத்த ஒரு பக்தி பெருஞ்செல்வி இப்பாடலில் எழுப்பப்படுகிறார் என்றும் கூறுகிறது. குறித்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.